பஸ் வருதாக்கா அந்த இடத்துக்கு?
பஸ்ஸெல்லாம் வரல.
பஸ்ஸெல்லாம் இல்லைண்ணா,
பஸ்ஸில் நம்ம எப்படி போயிட்டு வந்துட்டுருக்கீங்க அப்புறம் இத்தனை வருஷம்?
நடந்து தான் போகிறோம்.
நடந்து தான் போகிறோம், நடந்து வரோம்.
நீங்கள் எதுவும் கோரிக்கை வைக்கலையா பஸ்ஸுக்காக?
பஸ்ஸெல்லாம் அது முன்ன அம்மா இருக்கும்போது சொன்னாங்க பஸ் விட்றாங்க.
ஆ
அப்புறம் அந்த அம்மா சாவையும் அப்புறம் யாருமே
ஏக்கா ஆயிரம் பேருக்கு மேலே வரைக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல் எல்லாம் இல்லாமல் இருக்குன்னு அந்த ஊரில்
அதெல்லாம் யா எழுதி கொடுத்து கட்டினாத்தனா.
இவ்வளோ மோசமாக இருக்குது.
ஆ
ஏதோ அர்ஜென்ட் எமர்ஜென்சினா கூட நீங்கள் ஒரு மணி நேரம் ஆயிரும் கீழே.
ஆமாம், பைக் இருந்தால் பைக்கில் போகலாம், இல்லைன்னா அந்த ப வண்டிக்கு ஃபோன் பண்ணோம்னா வண்டி வரும்.
அது மலையில் டக்குன்னு கீழே இறங்கவும் முடியாத, கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டங்க்கா.
ஆமாம்.
வா, நல்லா இருக்குங்க. இவ்வளோ நேரம் வெயில் போட்டு கொளுத்திட்டு இருந்தது. இப்போ அடிவாரத்துக்கு வந்த உடனே பாருங்கள், நிழல் சூப்பராக இருக்குது. கிளைமேட்டும் லைட்டாக சில்னஸை ஃபீல் பண்ண முடியுது. கைஸ், நான் எவ்வளோ டைம் இந்த பக்கம் சுற்றி இருக்கேங்க, ஆனால் எப்படி இப்படி ஒரு சூப்பரான நான் ஒரு மலை கிராமத்தை மிஸ் பண்ணேன்னு சொல்லி எனக்கே தெரியலங்க. மேலே ஒரு ஸ்கூல் இருக்கு.
பாத்து பாத்துனா ஜர்க்காவுது.
ஐயோ, பேசிகிட்டே வந்தேன்னா கொஞ்சம் அப்படியே ஸ்லிப் ஆகிடுச்சு.
சரி சரி விடுது, சரி கொடுது.
சறுக்காதடா, உட்கார்றா.
அடே அம்மா, பயங்கரமா இருக்கு.
ஆள் நடமாட்டம் இருக்கிறதுக்கான அறிகுறியே இல்லைல்ல. சரி, நிறைய காட்டெருமை நிறையா இருக்குடா அந்த ஏரியாவில். இப்போ ரீஸ் ரீசெண்டாக தான் ஒரு ப ரீசெண்டாக ஒரு பதிமூணு காட்டெருமை மேலேருந்து கீழே வந்து இங்கேருந்து தும்பல் காட்டுக்குள்ளே விரட்டி விட்டாங்கடா, பட்டாசுலாம் வச்சு.
அப்பா சாமி, நான் அப்படியே ஓடி போயிடுறேன். வரும் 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 போறங்க.
ஏ ஆமாடா, சரக்குல. ஏ போச்சு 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 போச்சு.
நாம வெயிட் பண்ணிக்கலாம்.
ஆ
நாம இரு
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
hey guys, welcome back to our channel. என்ன ரைடு எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் ஒரு சூப்பரான ஹில் ஸ்டேஷன் தாங்க போயிட்டுருக்கேன். அந்த ஹில் ஸ்டேஷன் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெய்யமலைங்க. இந்த நெய்யமலை அப்படிங்கிற ஹில் ஸ்டேஷன் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறது வாய்ப்பு கம்மி தாங்க. ஏன் சேலத்து மக்களுக்கே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி தாங்க நெய்யமலை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுக்கு. நெய்யமலை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேலூர்லேருந்து தும்பல் போகிற வழியில் இடையப்பட்டி வில்லேஜை தாண்டி லெஃப்ட் சைடில் இருக்குங்க நெய்யமலை. ஆக்சுவலாக நீங்கள் பேலூர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக கருமந்துறை ரோட்டில் வந்தீங்கன்னா இடையப்பட்டி தாண்டினோடனே போர்டு இருக்கும் லெஃப்ட் சைடில். அந்த போர்டை பார்த்து நீங்கள் வந்துடலாம். அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் கிடையாது நெய்யமலை ரூட் கண்டுபிடிக்கிறது. ஓகே கேஸ், நம்ம நெய்யமலை அடிவாரத்துக்கு வந்துட்டோங்க. இங்கேருந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வா, நல்லா இருக்குங்க. இவ்வளோ நேரம் வெயில் போட்டு கொளுத்திட்டு இருந்தது. இப்போ அடிவாரத்துக்கு வந்த உடனே பாருங்கள், நிழல் சூப்பராக இருக்குது. கிளைமேட்டும் லைட்டாக சில்னஸை ஃபீல் பண்ண முடியுது. கைஸ், நான் எவ்வளோ டைம் இந்த பக்கம் சுற்றி இருக்கேங்க, ஆனால் எப்படி இப்படி ஒரு சூப்பரான நான் ஒரு மலை கிராமத்தை மிஸ் பண்ணேன்னு சொல்லி எனக்கே தெரியலங்க. மொத்தம் எத்தனை பெண்டு இருக்குன்னு தெரியல. ஒரு பெண்டு கிராஸ் பண்ணிட்டேன். முன்னாடி நமக்கு ரெண்டாவது பெண்டு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் குடும்பத்துக்கு மேலே, சாரி ஆயிரம் குடும்பம் இல்லை, ஒரு ஐநூறு அறநூறு குடும்பம் மேலே வாழ்ந்துட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். மொத்தமாக பாப்புலேஷன் வந்து ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. மேலே ஒரு ஸ்கூல் இருக்கு.
பாத்து பாத்துனா ஜர்க்காவுது.
ஐயோ, பேசிகிட்டே வந்தேன்னா கொஞ்சம் அப்படியே ஸ்லிப் ஆகிடுச்சு.
சரி சரி விடுது, சரி கொடுது.
சறுக்காதடா, உட்கார்றா.
அடே அம்மா, பயங்கரமா இருக்கே ரோடு.
மேலே வேற ஒரு ஸ்கூல் மட்டும் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் இப்போ அடிப்படை வசதிகள்லாம் இருக்கான்னு சொல்லி தெரியல.
புளி பாருண்ணா, அப்படி தெரிஞ்சு புளியா?
ஆனால் இங்கேருந்து பார்க்குறதுக்கு மேலே எதுவும் வீடுகள்லாம் இருக்க மாதிரியே தெரியலங்க. ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. மேலே போய் பார்த்தா தான் தெரியும் நமக்கு எவ்வளோ பெரிய ஊர் இருக்குது, வீடுகள்லாம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ரொம்பவும் வித்தியாசமான அனுபவமாக இருக்குங்க. அடுத்த பெண்டு
ஐயோ, இந்த ரோடை நம்பிலாம் வளைக்காதடா.
ஏன்டா ஒன்றாகாதடா. இந்த பக்கம் கொஞ்சம் ஜல்லி ஜல்லியாக இருக்குது. இதில் வந்து கார்னரிங் பண்ணோம்னா முடிஞ்சிடும் சோலி.
ஆனா ரோடு இவ்வளோ கேவலமா இருக்கு.
சரி, ரோடெலாம் உடஞ்சிருக்குடா தம்பி. கீழே பாரு எப்படி இருக்குது,
இங்கே பார்த்துட்டேன், இந்த வியூ நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருக்குல்ல. வரும்போது இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
சார்
இந்த இடத்துல ட்ரோன் பறக்க விட்டால் எப்படி இருக்கும்? மலை மேலே ஆயிரம் பேருக்கு மேலே வாழ்ந்துட்டு வராங்கடா.
இல்லை, ஒரு ஒரு ஆள் நடமாட்டம் கூட இல்லை பாரு.
ஆ ஆமாம், எந்த ஒரு சிக்னலுமே இல்லை இல்லை மேலே ஆள் இருக்க மாதிரியே.
ஆ
ஏதோ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரியே தானே இருக்குது.
ஆமாம், ரோடு அந்த மரம்லாம் உடஞ்சிருக்கு. எங்கே பார்த்தாலும் பச்சை, ஒரு இயற்கையோட எப்படி சொல்கிறது, இயற்கையாகவே இல்லை.
ஆமாம், ஆள் நடமாட்டம் இருக்கிறதுக்கான அறிகுறியே இல்லைல்ல.
ஆ
சரி, நிறைய காட்டெருமை நிறையா இருக்குடா அந்த ஏரியாவில். இப்போ ரீஸ் ரீசெண்டாக தான் ஒரு ப ரீசெண்டாக ஒரு பதிமூணு காட்டெருமை மேலேருந்து கீழே வந்து இங்கேருந்து தும்பல் காட்டுக்குள்ளே விரட்டி விட்டாங்கடா, பட்டாசுலாம் வச்சு.
எப்பா சாமி, நான் அப்படியே உருட்டிடுறேன். ஆ
நியூஸில் பார்த்தேன். ஆ நான் படித்த வரைக்கும் மேலே ஒரு ஆயிரம் குடும்பங்கள் வாழ்ந்துட்டு வரதா சொல்லி படித்தேன்டா. மேலே ஸ்கூலு ஹாஸ்பிட்டல்லாம் மேலே இருக்குன்னு நினைக்கிறேன்.
சாமி,
காட்டெருமை இப்போல்லாம் வராதுடா, வந்தால் ஈவினிங் டைமில் நைட்டில் தான்டா வரும், இல்லை விடிய காலம் வரும்.
நான் ஒரு நாளாச்சும் காட்டெருமை பார்க்கலாம்னு பார்க்குறேன், முடியாது.
காட்டெருமை ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏற்காடு குப்பனூர் ரோடு இருக்குல்ல, அந்த வழியாக மேலே ஏறினா கண்டிப்பாக காட்டெருமை பார்க்கலாம்.
ம்
கேஸ் நாங்கள் ஒரு அஞ்சாறு பெண்டு தாண்டி மேலே வந்துட்டோம். ஆனால் இவ்வளோ தூரம் மேலே வந்துமே எந்த ஒரு வீடு இருக்கிறதுக்கான அறிகுறி எதுவுமே இங்கே இல்லைங்க. ஒரு மனித நடமாட்டத்துக்கு உண்டான அறிகுறி எதுவுமே இந்த மலையில் காணாங்க. ஆனால் ரோடு கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்குது. பெண்டுலாம் அந்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இல்லை. ஆனால் பட்டு என்ன சொல்கிறது, ரோடெலாம் கொஞ்சம் அதிகமாக உடஞ்சிருக்கு, ஜல்லிலாம் பேர்ந்துருக்குங்க. கொஞ்சம் ஸ்கிட்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு அதிகம் இந்த இடத்துல. இப்போ ஒரே ஒரு வண்டி பின்னாடி வந்து கிராஸ் பண்ணி போகுது இப்போ, பிளாட்டினா.
இறங்கு இறங்க ரெண்டு பேரும் பொறுமை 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 பொறுமை, நாம் வெயிட் பண்ணுவோம்.
ஆ ஏ ஆமாடா, சரக்குல. ஏ போச்சு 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 போச்சு. அக்கா மேலே ஊர்லாம் இருக்காங்க்கா பெருசாக.
ஆ இருக்குதுங்க.
ஆ
எத்தனை வீடு இருக்குது மேலே?
அதெல்லாம் சொல்ல முடியாதுண்ணா, ரெண்டு மூணு தான் இருக்கும்.
என்னக்கா மேலே எத்தனை வீடு இருக்குது?
வீடெல்லாம் எத்தனை வீடு இருக்குதுங்கெல்லாம் சொல்ல முடியல.
ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்களா மேலே மக்கள்?
ஆ மிச்சமாக
மிச்சமாக இருப்பாங்க.
ஆயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்களா?
ஆ
ஆ பத்தாயிரம் பேருக்கு மேலே.
பத்தாயிரம் பேரா?
ஆ
அம்மாரெல்லாம் இருக்க மாட்டாங்க.
அவ்வளோலாம் இருக்க மாட்டாங்க, கம்மியாக தான் இருப்பாங்க.
எல்லாம் காட்டு காட்டுக்கெல்லாம் காட்டு பக்கம்லாம் இருக்கிறாங்க.
ஆமாம், பின்ன காட்டு பக்கம் இருக்கிறாங்கன்னா அதே பாரு.
பஸ்ஸு வருதாங்க்கா அந்த இடத்துக்கு?
பஸ்ஸெல்லாம் வரல,
பஸ்ஸெல்லாம் இல்லைண்ணா,
பஸ்ஸில் நம்ம எப்படி போயிட்டு வந்துட்டுருக்கீங்க அப்புறம் எத்தனை வருஷம்?
நடந்து தான் போகிறோம்.
நடந்து தான் போகிறோம், நடந்து வரோம்.
நடந்து தான் போறீங்க.
ஆ ஆ
நீங்கள் எதுவும் கோரிக்கை வைக்கலையா பஸ்ஸுக்காக?
பஸ்ஸெல்லாம் அது முன்ன அம்மா இருக்கும்போது சொன்னாங்க பஸ் விட்றாங்க.
ஆ
அப்புறம் அந்த அம்மா சாவையும் அப்புறம் யாருமே கண்டுக்கிறதில்ல.
சரி சரிங்க. எவ்வளோ தூரம் போகணும் மேலே ஊருக்குள்ளே போகிறதுக்கு?
போகணும், இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் போங்க.
சரி சரிங்கக்கா.
ஒரு மணி தூரமாக நடக்கணும்.
ஒரு தார் ரோட்டையே போங்க. அந்தாண்ட போனால் neiyamalai ஊர், அதுக்கு அந்தாண்ட அக்கரைப்பட்டி.
ஆ எங்கே போய் முடியுது இந்த மலை?
அதெல்லாம் அங்கே போனால் அது எல்லாம் ரவுண்டாக சுற்றி இருக்குதுண்ணா. காட்டு பக்கமெல்லாம் இப்படி மண் ரோடாக போவோம். தார் ஊற்றின ரோடு அகரப்பேட்டை இல்லைன்னா.
ஆ
அப்புறம் காட்டு பகுதி போகிறதுக்கெல்லாம் இப்படியே கல் ரோடாக இருக்குது. அதில் அப்புறம் கிழங்கு அது இது பிடுங்கினா அப்புறம் ராரி வரும், பிக்காப்பு.
மேலே என்னென்ன விவசாயம் என்னென்னக்கா இருக்குது மேலே?
அங்கே என்னென்னா குச்சி வைக்கிறோம், சோளம், நெல், மஞ்சள், வயல் இருக்கிறீங்க, கிணறு இருக்கிறீங்க, பயிர் நட்டு.
ஆ ஆ ஆ மிளகு, காஃபி இதெல்லாம் இருக்கா?
அதெல்லாம் இல்லைண்ணா.
அதெல்லாம் இங்கே இங்கே விளையுமா விளையாதா? ஒன்று யாரும் போட்டு பார்த்ததில்ல.
அதெல்லாம் போட்டு பார்த்தா தெரியும் விளையுதா இல்லைன்னு. ஆ, பருத்தி போடுவாங்க தண்ணி இருக்கிறீங்க.
ஆ
அப்புறம் மீதி குச்சி, அப்புறம் மஞ்சள், சாமை, கேவுரு, தெனை இதான் விதைக்கிறாங்க.
ஆ சரிங்கக்கா.
ம் ம்
மேலே ஒரு ஸ்கூல் இருக்கேன்.
ஆ இருக்குது.
ஆஸ்பத்திரி?
ஆஸ்பத்திரினாலும் இல்லைண்ணா.
ஆஸ்பத்திரி எங்கே போனீங்க? ஆஸ்பத்திரி வேணும்னா தும்பல் தான் போகணுமா?
ஆஸ்பத்திரி தும்பலுக்கு தான்.
எங்கப்பா
வேறு
கவர்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு தும்பலுக்கு, தனியார் அங்கே போனால் பேலூர், இப்படி தும்பல்.
ஆ ஏக்கா ஆயிரம் பேருக்கு மேலே வரைக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல் எல்லாம் இல்லாமல் இருக்குன்னு அந்த ஊரில்
அதெல்லாம் யா எழுதி கொடுத்து கட்டினாத்தனா.
இவ்வளோ மோசமாக இருக்குது.
ஆ ஆ
ஐயோ, அவசர அவசரமா கூட கீழே
ஏதோ அர்ஜென்ட் எமர்ஜென்சினா கூட நீங்கள் ஒரு மணி நேரம் ஆயிரும் கீழே.
ஆமாம், பைக் இருந்தால் பைக்கில் போகலாம், இல்லைன்னா அந்த ப வண்டிக்கு ஃபோன் பண்ணோம்னா வண்டி வரும்.
அது மலையில் டக்குன்னு கீழே இறங்கவும் முடியாத, கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டங்க்கா.
ஆமாம். ஆ ஆ ஆ
சும்மா மேலே சுற்றி பார்க்கலான்ட்டு வந்தோம். சரி அதான் கேட்டேன் மேலே ஊர் எப்படி இருக்குது என்னன்ட்டு.
சுற்றி பார்க்குற மாதிரி ஏதாவது இடம் இருக்காக்கா?
சுற்றி பார்க்குற மாரியெல்லாம் இடம்லாம் இருக்குது. அதெல்லாம் காட்டு பகுதியே போனால் தானே சுற்றி பார்க்க முடியும்.
எல்லாம் அருவி மாதிரிலாம் இருக்குங்களா தண்ணியை குளிக்கிற மாதிரி
ஃபால்ஸ்
ஆ
இருக்கா? எந்த இடத்துல இருக்குது
அதெல்லாம் மேலே மேற்கு போனால் ஆற்றுலலாம் ஓடிக்கிட்டு இருக்குது.
தண்ணி? இப்போ இருக்கா?
தண்ணி இப்போ இருக்குதுண்ணா.
பரவாயில்லையே, எங்களுக்கு இடம் தெரியாது. ஆ
இந்த வருஷம் மழை கம்மி தாங்க.
ஆ
இல்லைன்னா பொங்கல் வரைக்கும் ஆற்றுலலாம் தண்ணி ஓடும். இப்பயும் ரேஷாக ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆ
அப்புறம் அது இப்படியே வெயில் அடிச்சுன்னா அப்புறம் ஆற்றுலாம் நின்று நின்றுடும்.
ஆ சரி சரிங்க சரிங்கக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நான் பார்த்துட்டு வரேன்.
கிணத்துல இருக்கும் தண்ணி. ஆ சரி.
கைஸ், அந்த அம்மா சொன்னதை கேட்டிருப்பீங்க. மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பஸ் வசதி கிடையாது. மேலே ஒரு சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் கூட கிடையாதாங்க. எந்த ஒரு எமர்ஜென்சினாலும் கீழே பக்கத்தில் தும்பல் இல்லாட்டி பேலூர் தாங்க போய் ஆகணுமா. ரொம்ப கஷ்டங்க.
இதெல்லாம் எப்படி போயிருப்பானுங்க?
போயிட்டானுங்க. எக்ஸ்பீரியன்ஸு போல், எக்ஸ்பீரியன்ஸ் போல அதில் ஓட்டி ஓட்டி போதில்லை.
ஆ சரியான போதும்.
ஆ
அப்படியே பின்னாடி கிளம்பிட்டு போகிறோம். ஐயோ.
இதுக்கு மேலே ரோடு ரொம்ப மோசமாக இருக்குடா கிரி.
ஆ
இதுக்கு மேலே ரோடு ரொம்ப மோசமாக இருக்குடா.
ம்
ஆனால் ரொம்ப கஷ்டம்டா எப்பா. மேலே ஒரு கடை கிடை எதுவுமே இல்லையேடா. நம்ம ஜருகு மலையே பரவாயில்ல போல்.
கண்டிப்பா.
ஜருகு மலை ஹில்ஸாக இருந்தாலும் டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கீழே இறங்கிடலாம்ல.
ஆமாம்,
ஆனால் இது ரொம்ப பெரிய ஹில்ஸாக இருக்குது. ஆனால் எதுவுமே ஒரு வசதியே இல்லை பாரு.
கரண்ட்லாம் இருக்கு.
கரண்ட்லாம் இருக்குது. ஏ சில்வர் ஓக் மரம்லாம் இருக்குடா.
ஆ
சில்வர் ஓக் மரம்லாம் இருக்குடா. பலா மரம்லாம் இருக்குடா. ஏ ஆனால் கிரி ஒரு விஷயம் நோட் பண்ணியா?
என்னது
நம்ம கருமந்தூரோட இதளவு சில்னஸ் இருக்காது. அது என்னது ஜருகுமலையில் சில்னஸ் இருக்காதா? இது ஏற்காடு அளவு சில்னஸ் இருக்குது பார்த்தியா?
இருக்காடே.
ஏற்காடு அளவு சில்னஸ் இருக்குது பார்த்தியா? அதில் கருமந்தூரில் சில்னஸ் நீ ஃபீல் பண்ணியா?
ஆ
கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டேன்.
எங்க ஜருகு மலை?
ஆ ஜருகுமலையில்
ஜருகு மலை போட்டு வேற வேற நடுங்கிட்டு உட்காந்துருக்கணும்ண்ணா.
ஏய் இவ்வளோ கூலிங்லாம் இல்லைடா ஜருகு மலையில்.
காலையில் நானும் வரணும் லீவ் போட்டோம், நானும் அவனும் போயிருந்தோம்.
ஏய் நான் காலையில் விடிய காலம் போனால் எல்லா இடத்துலையும் கூலிங்காக தான்டா இருக்கும்.
விடிய காலம் இல்லை, பத்து மணி இருக்கும்.
காலையில் தான் சொல்கிறேன், இந்த மதிய டைமில். ஆனால் அது கூலிங் ஜாஸ்திடா அது ஜருகு மலையை விட.
ஆ
ஆனால் இந்த மாதிரி இடங்கள்லாம் வெளியே தெரியாமல் இருக்கிறது நல்ல விஷயம் தான்டா. ஏன் சொல்லு?
ஆ
இந்த மாதிரி இடங்கள்லாம் வெளியே தெரியாமல் இருக்கிறது நல்ல விஷயம் தான்டா.
நான் அப்போ தான் நீங்கள் வெளியே தெரிய வைக்க போறீங்க.
நம்ம வெளியே தெரிய வைக்க போகிறோம். ஏன்னா அதிகமாக ஃபேமஸ் ஆச்சுன்னு வச்சுக்கேன், நிறைய பேர் வந்தாங்கன்னா கண்டிப்பாக இடம் பொல்யூஷன் ஆகிடும்.
ஆ இல்லை இல்லை, ஃபேம் தெரிய வைக்கணும்ண்ணா. அப்போ தான் ரோடு வரும், அவங்களுக்கு ரோ வண்டி வரும், ஆத்திர அவசரத்துக்கு.
கண்டி கண்டிப்பாக அதான் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது.
இப்படியே இருந்துச்சுன்னா அவ்வளோதான், நான் இங்கே இருக்கிற மக்கள்லாம் செத்துருவாங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு ஒரு ஏதோ ஒரு ஹார்ட் அட்டாக்னு ஒரு பேஷண்ட்டை கூப்பிட்டு போனால் போகாமே இறந்து போகிறாங்க.
ஆனால் ரொம்ப கஷ்டம்டா. ஏதோ டக்குன்னு ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, ஒரு எமர்ஜென்சின்னு வச்சுக்கோ, கிட்டத்தட்ட நாங்கள் ட்ராவல் பண்ணி போய் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும்டா கீழே போகிறதுக்கு.
ஆ வாய்ப்பே இல்லை.
ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வில்லேஜ்லாம் இருக்கிறது ஆச்சரியமாக தான்டா இருக்குது.
இங்கே பாருங்க, இது நல்லா இருக்கு. என்ன இடம்?
ஏன்டா கிரி, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வில்லேஜ்லாம் இருக்கிறது ஆச்சரியமாக தான்டா இருக்குது.
ஆ
அதுவும் டவுன் பக்கத்துலேயே.
ஆமாம்,
சேலத்துக்கு எதுக்கு என்ன ஒரு இது, சேலத்துக்கு எதுக்கு மிஞ்சி போனால் ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்குமாடா?
இருக்கு.
அறுபதுலாம் இருக்காது, ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான் இருக்கும் சேலத்துக்கும் இந்த இடத்துக்கும்.
இங்கே பார்த்தா ஊட்டி பார்க்குற மாதிரியே இருக்குது அந்த அளவுக்கு.
சூப்பராக இருக்குடா.
கீழே வரும்போது தான் மங்காணி மாதிரி இருக்கு, நல்லாவே இல்லை.
ஆ மேலே வந்தோன்னே பாரு, அப்படியே டோட்டல் லேண்ட்ஸ்கேப்பே வேறு மாதிரி மாறிடுச்சு பாரு.
ம் அதான் சொன்னேன், அதான் சொன்னேன், ஊட்டி மாதிரி இருக்கு.
இங்கே பாரு, அடுக்கடுக்காக இருக்குது பார்த்தியாடா, சூப்பராக இருக்குடா. இருந்தாலும் ட்ரோன் விட்டு அப்படியே இந்த ஷாட்லாம் கேப்சர் பண்ணோம்னு வச்சுக்கோ, அல்டிமேட்டாக இருக்கும். தொண்டை வேறு கட்டிடுச்சுடா எனக்கு மேலே வந்தோடனே.
உங்களுக்கு தொண்டை கட்டிச்சு
ஏய் பலாப்பழம் போடுறா, பலாப்பழம் போடுறா.
ஒரு ஃபீல் கிடைக்கும்.
வாவ் சூப்பராக இருக்குடா. எதிர்பார்க்கவே இல்லைல்ல இந்த மாதிரிலாம் இருக்குன்னு.
ம் ஜருகுலையும் இதுண்ணா, அது ஜருகுமலையிலையும் இருக்குது.
பலாப்பழம் ஆ ஜருகுமலையில் இருக்கானா, இங்கே இருக்குன்னு எதிர்பார்க்கலல்ல.
ம் ஆ பலாமரம்லாம் மோஸ்ட்லி மலையில தானே விளையுது.
ம் கீழேயும் விளையும், ஆனால் அதிகமாக மலைகள் அதிகமாக இருக்குது. சரி போகலாமா?
ம் ஆமாம், ஒன்று கேட்டு பிடிச்சி போகலாமா?
காயாக இருக்கும்டா.
நீங்கள் பிச்சுக்கலாமா இல்லை பிக்கக்கூடாதா?
இல்லை தருவாங்க, ஓனரை கேட்டீங்கன்னு வச்சுக்கேன், கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏதாவது காசு கொடுத்தோம்னா கொடுப்பாங்க. அங்கே ஒரு தண்ணி டேங்க் இருக்குது பாடுறா.
என்ன காசு தான். ஆ
அப்படின்னா அங்கெல்லாம் ஊர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க, அக்கரைப்பட்டியா சொன்னாங்க, ஏதோ ஒரு ஊர் இருக்குன்னு.
ம்
ஆமாம். அப்பா தொண்டை கட்டிக்கிச்சுடா பயங்கரமா டே.
பரவாயில்ல, பிக்கப்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு தண்ணி தாங்க இருக்குது, பரவாயில்ல.
ஆ கைஸ் நம்ம neiyamalai ரீச் பண்ணிட்டு முன்னாடி போர்டு இருக்குது பாருங்க, இடையப்பட்டி ஊராட்சி neiyamalai
மாடு மாடு இங்கே பாருங்க, கோயில் போட்டு.
கோயில் மாடு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குடா. கிராம வனக்குழு அலுவலகம், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்ன்னு நினைக்கிறேன். இப்படியே இங்கே போடுறா வியூ பாடுறா கிரி.
ஆ சூப்பராக இருக்கு
அங்கே ஒரு லேக்காது லேக்காது ஏ லேக்லாம் இருக்குடா.
லேக்கு. ஆ ஆமாம், லே ஆமாம், அப்படிதான் தெரியுது இங்கேருந்து பார்க்கறதுக்கு.
எப்பா ஏ ஆச்சரியமாக இருக்குடா, சேலத்துலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் இந்த மாதிரி ஊர்லாம் இருக்குங்கிறதுக்கு.
மலைக்கு வந்தாவே எந்த மலையாக இருந்தாலும் ஆச்சரியம் தான். இங்கே நிற்கிது பாருங்க, நிற்கிறாங்க.
வண்டியை மூட்டை அரிசி மூட்டை தெரியல.
ஏ ஒரு கடை இருக்குடா அப்பா, ஒரே ஒரு கடை இருக்குது. ஜெராக்ஸ் கடை ஒன்று, ஒரு மளிகை கடை ஒன்று சின்னதாக இருக்குது.
ஆ
கீழே ஃபுல்லாக போகிற சில்வர் ஓக் மரம்டா. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குல்லடா கிரி, நல்லா கூலிங்காக இருக்குடா.
நல்லா தான் இருக்கு.
ஆ
ஊர் மழை பெய்யுது.
ஆ வீட்டுக்கு கூட சில்வர் ஓக் மரம் வச்சுருக்காங்கடா. பிரதம மந்திரி வீடு
ஓ இப்போ சீத்தாப்பழம் எப்பச்சோடு இருக்குது.
நான் பார்க்கவே இல்லையடா. கடா முன்னாடி வந்தோன்னா ரோடு குறுகலாயிடுச்சு கைஸ். கொஞ்சம் தூரம் வந்தோன்னே ரோடு பாருங்க முன்னாடி ரொம்ப குறுகலாயிடுச்சுங்க.
இதெல்லாம் கடுகா?
இது என்னடா இது கம்பா? இது சிறுதானியம் தானே இது?
கடுகா இது கடுகா?
கடுகா?
பின்னாடி பின்னாடி இது கடுகாது.
கடுகா? கடுகுலாம் இல்லைடா, ஏதோ ஒரு காய்கறி செடியா என்னன்னு தெரியலடா. இது அவரைக்காயா?
இது ஒரு கடுகு மாதிரி தான் எனக்கு தெரியுது.
அவரைக்காயா இது சீனி அவரைக்காயா? ஏதோ ஒரு அவரைக்காய் தான்டா அது.
தம்பி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான். தக்காளி
ஃபுல்லாக போடுறா பலா மரம்,
தலா தக்காளி
தக்காளி ஃபுல்லாக விவசாயம்தான்.
மாடு
எல்லாமே நாட்டு மாடு தானே அந்த பக்கம். இது என்ன சாமந்தி பூவா?
இல்லை இல்லை
இல்லைடா வேறு ஏதோ செடிடா. பருத்தியா? ஏதோ வித்தியாசமாக இருக்குது, என்னன்னே தெரியல. இவ்வளோ எப்படா இந்த இடம்லாம் மிஸ் பண்ணோம்?
புரியல.
இவ்வளோ நாளாக எப்படா இந்த மாதிரி இடத்தெல்லாம் மிஸ் பண்ணோம் நம்ம சேலத்துலேயே இருந்துட்டு? ஆ
அப்போ அறிவு இல்லை, இப்போ அறிவு கொஞ்சம்.
நம்ம எவ்வளோ டைம் இந்த டைம் இந்த வழியை கிராஸ் பண்ணி போயிருக்கோம். ஆனால் ஒரு டைம் கூட இந்த பக்கம் வந்து பக்கம் நமக்கு தோணவே இல்லைல்ல.
ஆ புளிய மரம் எத்தாச்சோடு இருக்குது.
ஸ்கூல் இருக்குடா முன்னாடி, ஸ்கூல் தெரியுதா?
ஆ ஏன் நிற்க ஐயம்மா இப்படி சடனாக எட்டு எட்டுங்கன்னா பொறுமையாக அப்படியே கடிக்கணும்.
ஏன் என்னாச்சு?
கால் பிடிச்சிக்கிச்சு.
கால் பிடிச்சிக்கிச்சா?
A few minutes later.
Guys நம்ம இப்போ neiyamalai கிட்டத்தட்ட பாதி மலை ஏறிட்டோங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வீடியோ ஒரு கால் மணி நேரத்துக்கு பக்கமாக வந்துருச்சு. இதுக்கு மேலே பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மீதி வீடியோவை அடுத்த பார்ட்டில் போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.